ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு பாத்தீங்களா? இருக்கா? அவ்வளவு பேர் இருக்காங்களே, எல்லாரும் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? கொடுக்க மாட்டீங்களா ஒருத்தருக்கும்? ஏன்
அது எந்த பிறந்த நாள்?
சரி, என்ன இருக்கு முள்ள? காப்பாடா?
தங்கை தங்கை
என்னது சங்கிலியா இருக்கு? இந்த ஓல்டு அதுவும் உங்களுக்கா?
இது எனக்கு,
நீயே போட்டுறியாடா? ஆற கூப்பிடுவோம்.
அது மாமாவா?
மாமாவா?
வாங்கண்டா
பாவம்
போத்தாச்சே.
போட்டா. சரி, அப்ப தம்பி கூட பாட்டு பாடுவீங்களா? பாட மாட்டீங்களா? அப்ப என்ன செய்வீங்க?
நான் கேக்கு வைக்க போறேன்.
கேக் பாட
அம்மா இதுதான் கொடுத்தாங்க.
அம்மா சாக்லேட் கொடுத்தாங்களா? அப்ப அப்பா என்ன கொடுத்தாரு?
அப்பா கேக்கு,
கேக் கொடுத்தாரு. அப்ப சங்கிலி யார் கொடுத்தது?
அது மாமா.
மாமா. சங்கிலி கொடுத்தது மாமா. மாமா ஹாப்பி பர்த்டே. ரைட், விஷ்ணுகுட்டி. விஷ்ணு அவங்களோட பேர். கதைக்க மாட்டீங்களா? நான் கூட. எத்தனை வயசு பிள்ளைக்கு?
அஞ்சு வயசு,
அஞ்சு வயசா? ஆறு ஆச்சாமே.
ஆறு
எத்தனை வயசு? ஒன்பது ஆறா?
ஆறு
ஆறு வயசா பிள்ளைக்கு? அப்ப ஸ்கூலுக்கெல்லாம் போறீங்களா? எந்த ஸ்கூலுக்கு போறீங்க? எங்கேப்பா?
கொக்கு
மஸ்கோக்கு போறீங்களா? நல்லா படிப்பீங்களா? அச்சா பிள்ளையா நீங்க? அச்சா பிள்ளையா உள்ள படியா?
பத்து
அச்சா பிள்ளையா? அம்மா பிள்ளையா அப்பா பிள்ளையா?
ஆ
ஆட்ட பிள்ளை. அம்மா பிள்ளையா அப்பா பிள்ளையா?
ரெண்டு வந்து பிள்ளை.
அம்மா சொல்ல ரெண்டு பேரும் பிள்ளையம்மா. யார பிடிக்கும் சரியா? அப்பாவே அம்மாவையா?
அம்மா
அம்மாவே. அப்பா பிடிக்காதோடா? ஏன் அப்பா அடிக்கிறவராடா? அடிக்கிறவராடா அப்பா? சரி, பிள்ளைக்கு வந்துட்டு ஒரு அழகான கேக் வந்தது. அண்ணா இதுல வச்சிடறேன் சரியா? அப்ப பூவெல்லாம் வச்சு ஒரு வெள்ளை கலர் கேக் என்ன, அது பிறகு எடுப்போம், பிறகு அது பிறகு பிடுங்குவோம் சரியா? உங்களுக்காக மிக்கி மாமாலாம் கொடுத்தா நீங்க நல்லா டான்ஸ் பண்ணுவீங்களாமே? ஆடுவீங்களா? நல்லா ஆடுவீங்களா? ஆட மாட்டீங்களா? ஆட மாட்டீங்களா நீங்க? ஏன் ஏன் ஆட மாட்டீங்க? ஆட தெரியாதா பிள்ளைக்கு? ஆட தெரியாதா? சரி, ஓகே. அப்ப முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் விஷ்ணுவுக்கு. நல்ல பேர் என்ன விஷ்ணு? என்ன கடவுளோட பேர் இல்ல? கடவுளோட பேர் இல்ல? விஷ்ணு பிள்ளைக்கு பிடிக்குமா? உங்க வரனா ரைட் அது ரைட். விஷ்ணு பிள்ளைக்கு பிடிக்குமா? சரியா? எவ்வளவு பிடிக்கும்? கடவுள் விஷ்ணு இருக்கிறேன்னா தெரியுமா? கடவுள் விஷ்ணுவ தெரியாதா உங்களுக்கு? சரி, ஓகே, ரைட். அப்ப இன்னைக்கு பிள்ளைக்கு பர்த்டே படியால கேக்கோட சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்டும் கொடுத்துட்டு சரியா? அதெல்லாம் கொடுத்துட்டு போனா நான் வந்தேன் சரியா? ரைட். இப்ப என்னன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கேக்கோட சேர்த்து ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு பாத்தீங்களா? இருக்கா? அது கொடுங்க கொடுங்க. ரைட், நான் வைப்போமா? இது வைப்போமா? அதுல நிறைய சாக்லேட்ஸ் இருக்கு. என்ன வெரைட்டி வெரைட்டியா சாக்லேட் இருக்கு. டெய்ரி மில்க் இருக்கு, நியூட்ரலா இருக்கு, நிறைய இருக்கு. பிள்ளைக்கு எது பிடிச்சிருக்கு? எதுனா பிடிச்சிருக்கு?
ரெண்டு.
எல்லாம் பிடிச்சிருக்கா? ரைட். இதுல வந்துட்டு நியூட்ரலா இருக்குல்ல, அது நீங்க பானோட சாப்பிடலாம், ரொட்டியோட சாப்பிடலாம், தோசையோட சாப்பிடலாம். என்ன அப்ப காலமேனி அம்மா வந்து செஞ்சாங்கன்னா நீங்க சாப்பிடலாம் ஈஸி. என்ன என்னடா ஸ்கூலுக்கு போய் கொண்டு போகலாம். சரியா? Right, okay. அப்ப பிடிச்சிருக்காது? ரைட். அப்ப இதுல சாக்லேட் பாஸ்கெட் இப்ப இவ்வளவு பேர் இருக்காங்களே, எல்லாரும் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? கொடுக்க மாட்டீங்களா ஒருத்தருக்கும்? ஏன்?
அது எந்த பிறந்த நாள்?
உங்களோட பிறந்ததான் வந்தது, ஆனா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தானே அவையில, அவையில கொடுக்கலாம்ல? நீங்கள் கொடுப்பீங்களா?
ஆ
அப்ப அண்ணாங்க தருவீங்களா? மிக்கிக்கு கொடுப்பீங்களா? எல்லாரும் கொடுப்பீங்களா? சரி, ஓகே. அப்ப லாஸ்டா பிள்ளைக்கு இன்னொரு கிஃப்ட் வந்தது. சரி, அதே மிக்கி மாத்திர பண்ணுங்க. வா, நான் கொடுத்துருவேன். சரி, என்ன இருக்கு முள்ள?
கப்
காப்பாடா?
என்னது?
காப்பத்தான் நாங்க பாவம். இது நீயே செய்ய கொடுத்த மாதிரி சொல்றாய். உங்க ஓப்பன் பண்ணு பாப்போம், காப்பாடு பாப்போம். என் பிள்ளை காப்பா வேணும்.
தங்கை.
என்னது சங்கிலியா இருக்கு?
தங்கை.
இந்த ஓல்டு ஒன்று போட்டிருக்கீங்க சங்கிலி, ஓல்டு ஒன்று பெருசா போட்டுருக்கீங்க.
ஆ ஆ
ஆ, அப்ப இதுதான் இருக்கு.
இது எனக்கு.
அதுவும் உங்களுக்கா?
இந்த ம்
நீயே போட்டுறியாடா? சரி, ஒரு ஆளை கூப்பிடுவான் போடுறதுக்கு. ஆற கூப்பிடுவோம்.
அது மாமாவா?
மாமாவா?
மாமன்டா.
பாவம். மாமா உங்களோட ஃப்ரெண்டா?
ஓ
தோஸ்தா உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டா உங்களோட?
அங்கது
மாமா தான் வரணும் போடுறதுக்கு. அப்ப நீ தான் போட்ட பிறகு என்ன? டேய், டேய்.
போட்டாச்சே.
போட்டா. சரி, அப்ப தம்பி கூட பாட்டு பாடுவீங்களா?
இல்லை,
பாட மாட்டீங்களா? அப்ப என்ன செய்வீங்க?
நான் கேக் வைக்க போறேன்.
கேக் வெட்ட உங்களோட பர்த்டே கேக் வெட்டுறதான். இப்ப உங்களோட பர்த்டே என்ன படியாலும் உங்களுக்கு கிஃப்ட்லாம் கொண்டு வந்தாங்கல்ல, அப்ப நீங்க செஞ்சு காட்டணும். பாட்டு படிச்சு காட்டலாம், இல்ல ஆடி காட்டலாம், இல்ல போயம் சொல்லலாம்.
ம் வேண்டாம்.
டான்ஸ் ஆடுறீங்களா? அப்ப மிக்க ஆடுறீங்களா? பிறகு ஆடுறீங்களா? சரி, ஓகே. அப்ப இப்ப கிஃப்ட் எல்லாம் வந்தல பிள்ளைக்கு, யாரு கொடுத்தது கிஃப்ட் எல்லாம்? யாரு கொடுத்தாங்க கிஃப்ட் எல்லாம்?
தெரியாது.
தெரியாதா? உங்களுக்கு சங்கிலியில யாரு போட்டு விடுவாங்க? யாரு வாங்கி தருவாங்க? யாரு? மாமாவா?
அம்மா.
அம்மாவா? அம்மா தான் எல்லாம் வாங்கி தருவாங்க. வேற வேற யார் வாங்கி தருவாங்க?
ஆ அப்பா.
அப்பா. வேற வேற இந்த இவன் வாங்கி தருவானா? இவன் இவன் வாங்கி
ஆ ஆமா, இந்த மாதிரி.
திருமணம் ஆகணும். ஏன் கொடுக்க மாட்டேன் நீங்க அவனுக்கு? பார்த்து அவன் எப்படி சொல்றான் உனக்கு தர மாட்டேன். ஏன் வாங்கி தர மாட்டான்?
அப்பா தாரே காசு.
அப்பா காசு தர இல்லையா? இவங்க காசு கொடுக்காலும் அவன் வாங்கி தரலையா? காசு கொடுத்தா வாங்கி தருவானா?
ஆ
உனக்கு எவ்வளவு காசு வேணும்? வாங்கி தரான். வேற யாருக்கு கிஃப்ட் தந்த பிள்ளைங்க இன்னைக்கு? அம்மா என்ன கொடுத்தாங்க?
அம்மாவா?
ஓ,
அம்மா தான் கொடுத்தாங்க.
அம்மா சாக்லேட் கொடுத்தாங்களா? அப்ப அப்பா என்ன கொடுத்தாரு?
அப்பா கேக்.
கேக் கொடுத்தாரு. அப்ப சங்கிலி யார் கொடுத்தது?
அது
மாமா. சங்கிலி கொடுத்து மாமா உங்களை இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்க மாமா. டேய் என்னடா பண்ற? சரி ஓகே. அப்ப இது வந்து இவ்வளவு பண்ணது யார் சொல்லுங்க பாப்போம்.
அப்பா.
அவன் கேட்டியா? சரி, அப்ப அப்பா தான் பிள்ளைக்கு இவ்வளவு கிஃப்ட் கொடுத்தது என்ன? என்னடா அப்படித்தானே? அப்ப அப்பா என்ன சொல்ல போறீங்க?
ரெண்டு.
Thank you அவ்வளோ வேணா, லவ் you அப்பா சொல்ல மாட்டீங்களா?
ஆ வந்து.
அதை வச்சுட்டு அதை வச்சுட்டு வச்சுட்டு அப்பா கூப்பிடுவோமா? ஆ ஏன் வேணாமா?
ஏ இல்லை.
ஏன் ஏன் அப்பா கூப்பிட வேணாம்?
கூப்பிடுவோம்.
கூப்பிடுவோமா? கூப்பிடுங்க
பா.
அப்பா, வாங்கப்பா. சரி, நீங்க வருங்காலத்துல என்ன ஆக போறீங்க?
ஆ நானா நானு ஸ்பைடர்.
வருங்காலத்துல ஓ என்ன ஆக போறீங்க?
ஸ்பைடர்.
விலங்கு இல்ல, Mickey mouse ஆக போறீங்களா?
Mickey Mouse.
வருங்காலத்துல டாக்டர் ஆவீங்களா இல்ல இன்ஜினியர் ஆவீங்களா?
இல்லை, நான் மிக்கி மவுஸ் தான் வேணும்.
அப்ப மிக்கி மவுஸ் தான் வேணுமா? வருங்காலத்துல அப்படி ஆகலாதேடா. இப்ப ஒருவருக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அப்பா காரெல்லாம் ஓட்டுறதானே?
ஓ
ஆ அந்த மாதிரி பெரிய ஆள் ஆகணுமா?
ஆ
அல்லாட்டி டீச்சர் ஆகணுமா? படிக்க போறீங்களா? இல்ல போலீஸ்மேன்?
டீச்சர். ஓ
போலீஸ்மேன் ஆகும். ஓகேயா? சரி, அப்பா கூப்பிடுவோம்.
வா தம்பி வந்துட்டேன்.
சரி, அப்ப அப்பா கட்டி பிடிச்சி உம்மா கொடுத்து லவ் you சொல்லல அப்பாவுக்கு. சரி ஓகேடா, ரைட். அப்ப தம்பி குட்டி ஹாப்பி தானே? அப்ப கேட்கலாம் மட்டுமா? டான்ஸ் பண்ணுவோமா? நாங்கள் டான்ஸ் பண்ணுவோமா? என்னோட ஆடுன்னு சொல்லி போட்டு ஆட மாட்டேன்ற. சரி, இப்போ இப்போ கிஃப்ட் வந்தல பிள்ளைக்கு, சாக்லேட் பாஸ்கெட் வந்தது, கேக்கு வந்தது, அப்புறம் சங்கிலி வந்தது. பிள்ளைக்கு எது பிடிச்சிருக்கு?
ரெண்டு ரெண்டு
எது பிடிச்சிருக்கு? பிள்ளைங்க இல்ல சங்கிலியா?
ரெண்டு.
இதுதான் பிடிச்சிருக்கா? சங்கிலி வேணாமா? அப்ப அப்பா கொடுப்போம் அப்ப.
அப்போ ஆ.
சரி ஓகே, ஹாப்பி பர்த்டே பாடுவோம் எல்லாரும். Start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Vishnu Kutty, happy birthday to you.